அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்கள், காலபுருஷ தத்துவத்தின்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய ஜாதகத்தில் கடகம் எந்த ராசியாக வருகிறது, கன்னி எந்த ராசியாக வருகிறது, அந்த ராசியில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறது. வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறது. அப்போ இந் இந்த ராசியை வந்து நீங்கள் வந்து இந்த இந்த கட்டம் வந்து உங்களுக்கு என்னவாக வருகிறதோ, இந்த கட்டம் கட்டத்தையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த இது கடகமும் கன்னி எந்த ஆதிபத்தியமாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தால், கன்னியில் ஒரு கிரகம் இருந்தால், அதை வைத்து வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வெற்றி பெற முடியும். கன்னியிலும் ஒரு கிரகம் இருந்தாலும் கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் நாம் அந்த கிரகத்தை வைத்து வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை இயக்குவதற்கு ஒரு திதி இருக்கிறது. அதற்கு இந்த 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 யாருக்கெல்லாம் கடகம் நல்லா வேலை செய்யணும், கன்னி நல்லா வேலை செய்யணும், அதில் இருக்கிற கிரகம் ஏதாவது கிரகம் இருக்கலாம், கிரகம் இல்லாமல் இருக்கலாம். அதற்கு நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. கிரகம் இருந்தாலும் அதையும் வேலை செய்ய வைக்கலாம், கிரகம் இல்லைன்னாலும் அந்த கட்டத்தை வேலை செய்ய வைக்கணும். அதனால் நமக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நவமி திதி அன்னைக்கு நவமி திதி அன்னைக்கு வளர்பிறை நவமி திதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. தேய்பிறை நவமி திதியிலையும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்தேன்னு சொன்னோன்னா, ராமன் ராமனுடைய படம், ராமன் வந்து பட்டாபிஷேக ராமருடைய படத்திற்கு நவமி திதி வருகின்ற அன்று நெய் தீபம் ஏற்றி, இரண்டு நெய் தீபம் ஏற்றி வீட்டில் வந்து நல்லா அழகாக பொங்கல் பொங்கல் வைத்து ஒரு வாழை இலையில் வைத்து நீங்கள் நவமி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கடகம் எந்த பாகமாக வந்தாலும் உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும்.
கன்னி எந்த பாவமாக வந்தாலும் உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். கன்னியிலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு திசை, கன்னி வீட்டிலிருந்து ஒரு திசை நடத்துகிறது, கடக வீட்டிலிருந்து ஒரு திசை நடத்துகிறது அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த நடைமுறையை கடைப்பிடிச்சு இந்த ரெண்டு ராசிகளையும் இயக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னான்னா நவமி திதிக்கு உண்டு. அப்போ அந்த நவமி திதியில் போய் பிறந்தவர் யாருன்னா ராமபிரான். அந்த வளர்பிறை திதியாக வந்தாலும் தேய்பிறை திதியாக வந்தாலும் ராமர் பட்டாபிஷேகம் பண்ணுகின்ற மாதிரி படம் இருக்கும். சில பேர் வீட்டில் வைக்கலாமா, பட்டாபிஷேக ராமரை வைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. நவமி திதி அன்னைக்கு ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு படம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிடு. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே இந்த கன்னியும் கடகம் வந்து என்ன சொன்னால் க கடகம் வந்து ஒரு ஜலராசி, கன்னி வந்து ஒரு அற்புதமான மண் ராசி. இந்த கடகத்தில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுன்னா விசாகம், அனுசம், சாரி புனர்பூசம், பூசம், ஆயிலே இருக்குது. அந்த இடத்துல யார் உச்சமாகிறார் என்று சொன்னால் குரு உச்சமாகிறார். கன்னியில் யார் வந்து என்ன சொன்னான்னா மூலத்திரிகோணம் ஆகிறார் என்று சொன்னால் புதன். அப்போ புதனும் குருவும் வந்து என்ன சொன்னால் வலிமையாக இருக்கக்கூடிய, வலிமையாக ஆகிற இடம் வந்து அந்த இடம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நவமி திதி வருகின்ற அன்று உங்களுடைய கடக வீடும் கன்னி வீடும் வந்து பரிமளிக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டாபிஷேக ராமர் படத்தை வைத்து அழகாக ரெண்டு நெய் தீபம் போட்டு கொஞ்சம் வந்து பொங்கல் வைத்து நீங்கள் சும்மா ஒரு இருபத்தி நாலு நிமிஷமோ பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷமோ உட்காந்துருந்துட்டு ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த பிரசாதத்தை வந்து என்ன சொன்னோன்னா குடும்பத்தில் உள்ளவர்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் காகத்திற்கும் வைக்கணும். எப்பயுமே நம்முடைய அனைத்து காரியங்களும் என்ன சொல்கிறான்னா வெற்றி பெறுவதற்கு நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகமும் ஒன்று வேணும். என்ன தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் வேணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சீங்கன்னா, கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எதிரி வந்து எதிரியும் வீழ்ந்து விடுவார். உங்களுடைய எதிரியும் வீழ்ந்து விடுவார்கள். என்ன காரணம்னா அங்கே நீசமாகக்கூடிய கிரகம் எது? செவ்வாய். கன்னி வீட்டில் நீசமாகக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்தாலும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தாலும், செவ்வாய் கோபம், ஆத்திரம், முரட்டுத்தனத்தால் கெட வைக்கக்கூடியது, கோபத்தால் கெட வைக்கக்கூடியது. சுக்கிரன் காமத்தால் கெட வைக்கக்கூடியது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் வந்து என்ன சொன்னால் நீசமாகின்ற இடம். கடகத்தில் வந்து செவ்வாய் நீசம், கன்னியில் வந்து என்ன சொல்கிறோன்னா சுக்கிரன் நீசம். அப்போ அதில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், பலவீனமாயிடக்கூடாது. கடகத்தில் வந்து கடகம் வந்து ஒரு முக்கியமான இடமாக வந்து விட்டது என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு செவ்வாய் நீசமாக இருந்தால் அதில் ஒரு பலவீனமாயிடக்கூடாது. கன்னி வந்து ஒரு முக்கியமான வீடாக இருக்கலாம் நமக்கு, நம்மளுடைய லக்கணத்திற்கு. அந்த இடத்துல சுக்கிரன் நீசமாகிறார். அப்போ நீசமாகும் போது, நீசம் என்பது என்ன சொன்னோன்னா ஒளி இழத்தல். நீசம் என்று சொன்னால் ஒளி இழத்தல், ஒளியை இழந்து விடுவது தான். அப்போ நாம் வெற்றி பெறணும். வெற்றி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, இந்த ரெண்டு கட்டத்திலும் வந்து என்ன சொல்கிறோன்னா நமக்கு ஒரு முக்கியமான பங்கு கொடுக்கக்கூடிய இடமாக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது வந்து காலபுருஷனுக்கு நாலாம் இடம், இது வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ காலபுருஷனுடைய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமும் காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமும் ஒரு வலிமையான சக்திகள் தான். அப்போ அந்த சக்திகளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நவமி திதி என்று மேற்சொன்ன ராமபிரானுடைய படத்தை, பட்டாபிஷேக ராமர் படத்தை வைத்து நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த கட்டங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் முதலில் வந்து குறையும். ப்ளஸ் அந்த கட்டங்களில் உச்சமாகக்கூடிய கிரகங்களுடைய இது குருவோடைய பரிபூரணமும் புதனுடைய பரிபூரணமும் நமக்கு கிடைத்து வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய வெற்றியாளர்களாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் முக்கியமாகும். ரெண்டாவது, எதிரியை வெல்வதற்கும் இந்த சூத்திரம் வந்து பயன்படும். ஏன்னா நவ நவமி என்பது நவமி திதியில் வந்து எதிரிகளை வீழ்த்தலாம். தேய்பிறை நவமி திதியாக இருந்தாலும் வளர்பிறை நவமி திதியாக இருந்தாலும் தேய்பிறை நவமி திதிக்கு நமன் என்று தான் பெயர். அதிதேவதை நமன், நமன்னா யமன். அப்போ எதிரிகளை வீழ்த்துவதற்கும் மறைமுகமான எதிரிகள் சத்துருக்களையும் இது வந்து வீழ்த்திவிடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கன்னி கடகத்தை வந்து ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி நவமி திதியில் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.